Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
குன்னூர் கான்வென்ட் பள்ளியில் துவங்கியது கிறிஸ்துமஸ் விழா. கிறிஸ்துமஸ் பெருவிழா ஆண்டுதோறும் டிசம்பர் 25ஆம் தேதி உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. உலகம் முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்படும் கிறிஸ்துமஸ் விழா அன்பையும் தியாகத்தையும் போதிக்கும் திருநாளாகும். அகிலத்தின் பாவம் மறைந்திடவும் தியாகத்தின் திருவுருவமான இயேசு கிறிஸ்து பூமியில் மனிதராக அவதரித்த கிறிஸ்துமஸ் நன்னாளை வரவேற்கும் விதமாகவும் மதங்களை கடந்த ஒற்றுமையின் சின்னமாக விளங்கும் இவ்விழா நீலகிரி மாவட்டம் குன்னூர் புனித ஜோசப் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பெத்தலேகம் நகரில் ஒரு தொழுவத்தில் புனித மேரிக்கும் ஜோசப்பிற்கும் மகனாக இயேசு கிறிஸ்து அவதரித்ததையும், கருணையே வடிவானவர் காரிருளில் பிறந்ததை அறிந்து வானதூதர்கள் அனைவருக்கும் அறிவித்ததையும், வானத்து நட்சத்திரங்கள் பூமியில் பிறந்த இறைவனை வணங்கியதையும், வான சாஸ்திரங்கள் மேய்ப்பவர்கள் மக்கள் ஆராதனை செய்ததையும் 1 முதல் 5ஆம் வகுப்பு மாணவிகள் வரை தத்ரூபமாக ஆடியும் பாடியும் நடித்து காட்டினர். விழாவிற்கு பள்ளி முதல்வர் அருட் சகோதரி அலெக்ஸ் ராணி அவர்களும், தாளாளர் அருட் சகோதரி மரிய கொரட்டி மாட்டெட்ஸ் அவர்களும், 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை ஆசிரியர்களும் சிறப்பு ஆசிரியர்களும் விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக குன்னூர் அட்டட்டி ஃபாத்திமா தேவாலய அருட்தந்தை கிறிஸ்டோபர் அவர்கள் பங்கேற்றார். அவர் பேசுகையில், மாணவிகள் எடுத்து வைக்கும் பாதை சரியான வழிகாட்டுதலாக இருக்க வேண்டும். கல்வியில் சிறந்து விளங்கி வீட்டிற்கும் நாட்டிற்கும் பெருமை சேர்ப்பதாக மாணவிகள் திகழ வேண்டும். இறைவனின் எளிமை வடிவமாக இருக்கும் அன்பு, கருணை, இரக்கம், உதவி செய்வதை மாணவிகளும் கடைபிடிக்க வேண்டும். இவ்வாறு பேசினார். நாடகத்தின் இடையிடையே மாணவிகளின் கூட்டிசை பாடல்களும் இடம்பெற்றன. இறுதியில் குழந்தை வடிவான இயேசு கிறிஸ்துவிற்கு பரிசுகள் வழங்கியும் வாழ்த்துக்கள் பாடியும் விழா நிறைவு பெற்றது.